எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம திருப்பாவையோட இருபத்தி ஓராவது பாட்டை பார்க்கலாம். மார்கழியோட இருபத்தி ஓராவது நாள், அதனால் திருப்பாவை இருபத்தி ஓராவது பாடலை இப்போ நம்ம பார்க்கலாம். ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு வந்து பாத்திரம் வழிய வழிய நிரம்பி வழிகிற அளவுக்கு பாலை கொடுக்கக்கூடிய பசுக்களை வச்சிட்ருக்க நந்தகோபன் மகளே எழுந்திரு அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட பகைவர்கள் எல்லாமே வந்து அவங்களோட பலத்தை இழந்து உன் நீயே கதின்னு உன்னை வந்து சரணடைகிறது போல் நாங்கள் உன் வீட்டு வாசலில் வந்து நின்று உன் புகழை பாடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ எழுந்து வந்து எங்களுக்கு அருள் கொடு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு மூலமாக கேட்குறாங்க. இந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்களும் அதை பார்த்து படிச்சுட்டு நாராயணருக்கு நமஸ்காரம் பண்ணுங்கள். நன்றி.